Hi friends, welcome to Kolkata Tamizhachi. Meeshoலேருந்து ஒரு தாலி chain ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன், அதான் வந்திருக்கு. மோப்போட இருக்கிற மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் சத்தீஸ்கரில் இருக்கிறேன். இங்கே வந்து அதிகம் யாரும் வந்து நிறைய கோல்டெல்லாம் பெரிய பெரிய chain, தாலி செயின்லாம் நம்ம ஊரில் பெருசு பெருசாக போடுவோம். பட் அந்த மாதிரி இங்கே யாரும் போட்டு பார்த்ததே இல்லை. சரி, எனக்கு அது போடுறது ரிஸ்க்காக இருக்குமோன்னு கொஞ்சம் மனசுக்குள்ளே பயமாக இருந்துச்சு. சரி, அதனால் இந்த கவரிங், அதாவது கவரிங் thali chain ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதோட ரேட் 237 ரூபாய் போட்டிருந்துச்சு. நான் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் எனக்கு 218 ரூபாய்க்கு கிடச்சிது. இந்த ராங் அண்ட் டிஃபெக்டிவ் ப்ராடக்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது கிளிக் பண்ணிங்கன்னா 206 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். பட் நான் அது நல்லா இல்லைன்னா ரிட்டர்ன் பண்ணிடலான்றதால அந்த ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணல. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதால் 218 ரூபாய்க்கு எனக்கு கிடச்சிருக்கு. அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அன்பாக்ஸ் உங்கள் எதிர்க்க தான் நான் அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். அன்பாக்ஸ் பண்ணி என் மனசுக்கு இப்போ பார்க்கும்போது என்ன தோணுதோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு குட்டி பாக்ஸில் நல்லா ரவுண்டாக சுருட்டி போட்டிருக்காங்க. 24 இன்ச்சுன்னு நினைக்கிறேன் செயினோட அளவு. அப்படி தான் பார்த்த மாதிரி ஞாபகம். கரெக்டாக சொல்கிறேன்னா என்னென்னு தெரியல, பட் 24ன்னு தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலையே. ஓ, திருப்பியாச்சு. இந்த மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு கோல்டு ஃபினிஷ்லேயே தான் இருக்குது. ரொம்ப எல்லோயிஷாக இருக்கும் சிலது, சிலது ரெட்டிஷாக இருக்கும். பட் ஆனால் இது அந்த மாதிரிலாம் இல்லை, நல்ல கோல்டு ஃபினிஷில் இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், என் ஸ்கின் மேலே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு ஐடியா கிடைக்கும். கோல்டு மாதிரியே தான் இருக்குது. சரி, எங்கேயாச்சும் வெளியில் போகும்போது இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. நான் வேணால் வேர் பண்ணி காட்டுறேன். ரொம்ப வேர்க்குது. ஃபேனை நிறுத்திட்டேன், பேசுறது சரியாக கேட்காதுன்னு ஃபேனை நிறுத்திட்டேன். ஸோ அதனால் வேர்க்குது. இப்படி இருக்கும். சரி, லென்த் பார்த்துக்கோங்க, இவ்வளோ தூரம் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது.
தெரியுதா? அழகாக ஸ்டோன் வச்சுருக்கு, நல்லாயிருக்கு. கோல்டு ஃபினிஷில் தான் இருக்குது. இவ்வளோ லென்த் வருது. 218 ரூபாய்க்கு ஒர்த்துன்னு தான் சொல்வேன். சூப்பராக இருக்குது. பட் எந்த அளவுக்கு இந்த கோல்டு ஃபினிஷ் ஸ்டே ஆகும், எத்தனை நாளைக்கு ஸ்டே ஆகும்னு எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக என்ன சொல்கிறது, நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி இதே மாதிரி பாக்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த பாக்ஸ்குள்ளேயே போட்டு நம்ம வச்சுருந்தோன்னா ரொம்ப நாளைக்கு கருக்காமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு ஸ்டே ஆகுதுன்னு எனக்கு தெரியல. மேபி யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள். ஒரு 1 மந்த் லேட்டர் யூஸ் பண்ணிவிட்டு அதோட ரிவ்யூ என்னன்னு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.